யூடியூபில் காகித சக்தி செய்திகளை காணுங்கள்.
காகித சக்தி செய்திகளுக்காக செய்திகள் வாசிப்பவர் சவுந்தரராஜன்.
அதிமுக திருவள்ளூர் வடக்கு மாவட்ட வழக்கறிஞர் பிரிவு சார்பில் பொன்னேரி தச்சூர் இடையே உள்ள ஆண்டாள் குப்பத்தில் அமைந்துள்ள ஆளவந்தான் திருமண மண்டபத்தில் 6/7/2025 அன்று காலை 11 மணி அளவில் அதிமுக மாநிலங்களவை குழு உறுப்பினர்களாக புதிதாக நியமிக்கப்பட்டுள்ள அதிமுக மாநில வழக்கறிஞர் பிரிவு செயலாளர் IS Inbadurai அவர்களுக்கும் அதிமுக செங்கல்பட்டு மாவட்ட கழக அவைத்தலைவர் எம் ஜெயபால் அவர்களுக்கும் பாராட்டு விழா மற்றும் இவர்கள் இருவரையும் நியமனம் செய்த அதிமுக பொதுச் செயலாளரும் தமிழக முன்னாள் முதலமைச்சரும் தமிழக சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவருமான எடப்பாடி கே பழனிசாமி அவர்களுக்கு நன்றி தெரிவிக்கும் விழாவாகவும் அதிமுக திருவள்ளூர் வடக்கு மாவட்ட வழக்கறிஞர் பிரிவில் சார்பில் நடைபெற்றது. அதிமுக திருவள்ளூர் வடக்கு மாவட்ட கழக செயலாளரும் பொன்னேரி தொகுதி முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான சிறுணியம் பி பலராமன் அவர்கள் தலைமையில் அதிமுக திருவள்ளூர் வடக்கு மாவட்ட வழக்கறிஞர் பிரிவு செயலாளரும் JNN கல்வி குழும நிறுவன தலைவருமான எஸ் ஜெயச்சந்திரன் அவர்கள் முன்னிலையில் அவரது ஏற்பாட்டில் சிறப்பாக நடைபெற்றது. அதிமுக அனைத்துலக எம்ஜிஆர் மன்ற செயலாளரும் முன்னாள் அமைச்சரும் அதிமுக செய்தி தொடர்பாளரும் அதிமுக திருவள்ளூர் வடக்கு மாவட்ட பூத் கமிட்டி பொறுப்பாளருமான சி பொன்னையன் அவர்களும் அதிமுக முன்னாள் அமைச்சரும் அமைப்பு செயலாளரும் திருவள்ளூர் மத்திய மாவட்ட கழக செயலாளருமான ப பெஞ்சமின் அவர்களும் அதிமுக திருவள்ளூர் தெற்கு மாவட்ட கழக செயலாளரும் அதிமுக முன்னாள் மாநில இளைஞரணி செயலாளரும் அம்பத்தூர் தொகுதி முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான we Alexander அவர்களும் அதிமுக மாநில சிறுபான்மை நலப்பிரிவு செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான எஸ் அப்துல் ரஹீம் அவர்களும் அதிமுக அமைப்பு செயலாளர் திருவேற்காடு ப சீனிவாசன் அவர்களும் அதிமுக மாநில அம்மா பேரவை இணை செயலாளரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான பொன்ராஜா அவர்களும் இவ்விழாவில் கலந்து கொண்டு புதிதாக நியமிக்கப்பட்டுள்ள மாநிலங்களவை குழு உறுப்பினர்கள் IS Inbadurai அவர்களையும் எம் தனபால் அவர்களையும் பாராட்டி வாழ்த்தினர். இவர்களின் உழைப்பினை நன்கு உணர்ந்து மக்களுக்காக சிறப்பாக பணியாற்றிட இவர்களுக்கு நல்வாய்ப்பு வழங்கிய அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி கே பழனிசாமி அவர்களுக்கு நன்றி தெரிவித்தனர். அதிமுக திருவள்ளூர் வடக்கு மாவட்ட கழக அவைத்தலைவர் we Ponnudurai அவர்கள் இவ்விழாவை துவக்கி வைத்து சிறப்புரை நிகழ்த்தினார். மாவட்ட வழக்கறிஞர் பிரிவு இணை செயலாளர் மெத்தூர் we Thirumalai, மாவட்ட வழக்கறிஞர் பிரிவு துணை செயலாளர் MD Ilaiyaraaja, மாவட்ட வழக்கறிஞர் பிரிவு தலைவரும் எல்லாபுரம் முன்னாள் ஒன்றிய குழு துணைத் தலைவருமான கே சுரேஷ் உள்ளிட்ட வழக்கறிஞர்கள் சிறப்புரை நிகழ்த்தினர். மாவட்ட வழக்கறிஞர் பிரிவு இணை செயலாளர்கள் Sainapuram T Karthik, Ponneri G Suresh Babu, Arani R Eswaramoorthy, Madivur V S Ramesh, Valudhigaimedu V Surya, Methur Akileshkumar Thirumalai, Methur V Thirumalai, NS Palaniraj, Methur S Dinesh Babu, Kolur S Arumugam, மாவட்ட வழக்கறிஞர் பிரிவு துணை செயலாளர்கள் பொன்னேரி நகரமன்ற துணைத் தலைவர் S E Vijayakumar, Ponneri S A Balaji, Methur S Jayakanthan, Elayambakkam M Manikandan, Ponneri C Gopi, Gummidipoondi S Saravanan மற்றும் வழக்கறிஞர் முனைவர் we Chidambaram, மாவட்ட வழக்கறிஞர் பிரிவு மற்றும் வெள்ளோடை கிளை கழக செயலாளருமான எஸ் கோபி உள்ளிட்ட வழக்கறிஞர்கள் பலர் பங்கேற்ற இவ்விழாவில் கழக இளைஞரணி இணை செயலாளர் பஞ்செட்டி கே நடராஜன், மாவட்ட கழக இணை செயலாளர் சுமித்ரா குமார், மாவட்ட கழக துணை செயலாளர் ஷியாம்லா தன்ராஜ், மாவட்ட கழக துணை செயலாளர் எஸ் எம் ஸ்ரீதர், மாவட்ட மாணவரணி செயலாளர் எஸ் ராகேஷ், மீஞ்சூர் ஒன்றிய கழக செயலாளர் நாலூர் எம் முத்துக்குமார், கும்மிடிப்பூண்டி ஒன்றிய கழக செயலாளர் we Gopal Naidu, Ponneri நகர கழக செயலாளர் என் செல்வகுமார், ஆரணி பேரூர் கழக செயலாளர் ஏ எம் தயாளன், மீஞ்சூர் பேரூர் கழக செயலாளர் we Pattabiraman, Uthukottai Perur கழக செயலாளர் ஷேக் தாவூத், தலைமை கழக பேச்சாளர் ஆமூர் எம் தனசேகரன், திருவள்ளூர் வடக்கு மாவட்ட வழக்கறிஞர் பிரிவு செயலாளர் பி ஹரிவரராசன், கும்மிடிப்பூண்டி முன்னாள் ஒன்றிய குழு தலைவர் சிவகுமார், சோழவரம் மேற்கு ஒன்றிய கழக துணை செயலாளரும் ஒன்றிய பொறுப்பாளருமான ஜெகநாதபுரம் எஸ் சம்பத், மாவட்ட மீனவர் பிரிவு செயலாளர் இ ஆர் தமிழ்செல்வன், கும்மிடிப்பூண்டி தொகுதி பொதுக்குழு உறுப்பினர் ஆர் அபிராமன், பொன்னேரி தொகுதி பொதுக்குழு உறுப்பினர்கள் ஆர் அன்பழகன், எம் கமலா, மாவட்ட மீனவரணி செயலாளர் மாங்கோடு சி மோகன், மாவட்ட இலக்கிய அணி செயலாளர் கோபி நாராயணமூர்த்தி, மாவட்ட சிறுபான்மை நலப்பிரிவு செயலாளர் ஓ எம் கிருஷ்ணன், மாவட்ட சிறுபான்மை நலப்பிரிவு செயலாளர் ஏ சிராஜுதீன், மாவட்ட தகவல் தொழில்நுட்ப பிரிவு செயலாளர் எம் மனோஜ், மாவட்ட கட்டிட பிரிவு செயலாளர் கும்மிடிப்பூண்டி கல்லூர் பி எட்டியப்பன், மாவட்ட எம்ஜிஆர் மன்ற இணை செயலாளர் திருப்பாலைவனம் எம் பி ராதாகிருஷ்ணன், மாவட்ட எம்ஜிஆர் மன்ற பொருளாளர் கும்மிடிப்பூண்டி எம் பி விஜயகுமார், மாவட்ட அம்மா பேரவை இணை செயலாளர் டி முல்லைவேந்தன், மாவட்ட அம்மா பேரவை துணை செயலாளர் என் ஆர் ஜனார்தனன், மாவட்ட அம்மா பேரவை துணை செயலாளரும் கன்னிகைப்பேர் பகுதி முன்னாள் ஒன்றிய குழு உறுப்பினருமான டி குமார், மாவட்ட எம்ஜிஆர் இளைஞரணி இணை செயலாளரும் மீஞ்சூர் பேரூர் கழக அவைத்தலைவருமான வழக்கறிஞர் மீமா மாரி, மாவட்ட எம்ஜிஆர் இளைஞரணி துணை செயலாளர் யுவராஜ், மாவட்ட அண்ணா தொழிற்சங்க இணை செயலாளர் வழக்கறிஞர் கோளூர் கே கோதண்டன், மாவட்ட அண்ணா தொழிற்சங்க துணை செயலாளர் மேல் முதலம்பேடு ஏ ராஜமாணிக்கம், மாவட்ட இலக்கிய அணி தலைவர் தேவம்பேடு கா உதயகுமார், சோழவரம் மேற்கு ஒன்றிய மாவட்ட பிரதிநிதி சிறுவாபுரி கே தனஞ்செழியன், கும்மிடிப்பூண்டி ஒன்றிய கழக பொருளாளர் கவரப்பேட்டை எம் ஜி வெங்கடகிருஷ்ணன், மீஞ்சூர் ஒன்றிய கழக இணை செயலாளர் பழவேற்காடு ரமணிதுரை, மீஞ்சூர் ஒன்றிய கழக துணை செயலாளர் வேம்பாக்கம் ஏ ஆனந்தி, ஊத்துக்கோட்டை பேரூர் கழக நிர்வாகிகள் அவைத்தலைவரும் ஊத்துக்கோட்டை பேரூராட்சி மன்ற உறுப்பினருமான ஏ அருணாச்சலம், துணை செயலாளர் வி எஸ் சுகுமாரன், மாவட்ட பிரதிநிதிகள் என் சுப்பிரமணி, இ செல்வராஜ் என்கிற டேவிட், கே கோளூர் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் we Kumar, Cholavaram மேற்கு ஒன்றிய அம்மா பேரவை செயலாளர் காரனோடை எஸ் லிங்கம், மீஞ்சூர் மேற்கு ஒன்றிய விவசாய பிரிவு செயலாளர் என் ஆறுமுகம், சோழவரம் மேற்கு ஒன்றிய அமைப்பு சாரா ஓட்டுநர் பிரிவு செயலாளரும் ஜனபசத்திரம் கிளைக்கழக செயலாளருமான எஸ் மோகன் பாபு, ஊத்துக்கோட்டை பேரூர் அம்மா பேரவை செயலாளர் முகமது சித்திக், ஊத்துக்கோட்டை பேரூர் இளைஞரணி செயலாளர் வி என் ஜெகன், ஊத்துக்கோட்டை பேரூர் இளைஞரணி துணை செயலாளர் என் எஸ் பார்த்திபன், ஆரணி பேரூர் கழக செயலாளர் ஏ எம் தயாளன் அவர்கள் தலைமையில் ஆரணியை சேர்ந்த கழக நிர்வாகிகள் கே டில்லி, தன்ராஜ், துளசி உள்ளிட்ட 100க்கும் மேற்பட்டோர், மீஞ்சூர் ஒன்றிய எம்ஜிஆர் மன்ற துணை செயலாளர் ஆண்டாள் குப்பம் KMS Shanmugam, Gummidipoondi ஒன்றிய எம்ஜிஆர் மன்ற செயலாளர் இருளிப்பட்டு கிளைக்கழக செயலாளருமான இ சண்முகம், சோழவரம் மேற்கு ஒன்றிய அண்ணா தொழிற்சங்க துணைத் தலைவர்கள் இருளிப்பட்டு விக்கி, ஆமூர் என் மோகன்ராஜ், கும்மிடிப்பூண்டி ஒன்றிய இலக்கிய அணி துணை செயலாளர் எஸ் ஜி ரமேஷ், மீஞ்சூர் ஒன்றிய அமைப்பு சாரா ஓட்டுநர் அணி தலைவர் திருவேங்கடபுரம் கே.ஏ. நாகராஜன், பொன்னேரி நகர 8வது வார்டு கழக செயலாளர் ஜி முனுசாமி உள்ளிட்ட நிர்வாகிகள் பலர் மற்றும் சேகன்யம் we Seenu, Thachur கூட்ரோடு பி ஹரிகிருஷ்ணன், பொன்னேரி லட்சுமிபுரம் மேலமைப்பு பிரதிநிதி எம் ராஜி, கீழ்மேனி கிளைக்கழக செயலாளர் கே பக்தவச்சலம், ஆமூர் கிளைக்கழக செயலாளர் ஏ.இ. சேகர், சோம்பட்டு கிளைக்கழக செயலாளர் ஏ முனுசாமி, விடைத்தண்டலம் கிளைக்கழக செயலாளர் ஜி கார்த்திக், திருப்பாலைவனம் கிளைக்கழக செயலாளர் சு செந்தில்குமார், ஜே சரண்ராஜ், சைனாபுரம் பூத் கமிட்டி துணை செயலாளர் ஜே மமதா, பி.ஜி. சீதாராம் உள்ளிட்ட அதிமுகவினர் பலர் இவ்விழாவில் பங்கேற்றனர்.
பொன்மன செம்மலின் பொன்மன செம்மியின் புரட்சி தமிழரின் பாச பிள்ளைகளே, இந்த இனிய நிகழ்ச்சியினுடைய கதாநாயகர்களாக இங்கே வீற்றிருக்கின்ற பாசமிகு தம்பிய இன்பதுரை அவர்களே, தனபால் அவர்களே, இந்த அற்புதமான ஒரு நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்து அனைவரையும் மகிழ வைத்திருக்கின்ற விழாவின் தலைவர் தம்பி பலராமன் அவர்களே, அவருக்கு உறுதுணையாக இங்கு இந்த நிகழ்ச்சியை வெற்றி நிகழ்ச்சியாக ஆக்கிய வழக்கறிஞர் பிரிவு செயலாளர் தம்பி ஜெயச்சந்திரன் அவர்களே, அவருக்கு உறுதுணையாக இருக்கின்ற வழக்குரைஞர்களே, குழுமி இருக்கின்ற அன்பு உள்ளங்களே, அதிகம் நான் பேசவில்லை, பாராட்டுகிறேன். நான் எதை பாராட்டுகிறேன் என்றால் உழைப்பை பாராட்டுகிறேன். ஏர்பிடித்து வயலிலே உழுதவர் எடப்பாடியார், டிராக்டரை ஓட்டிய தொழிலாளி எடப்பாடியார், வயலிலே பயிரை நெல் பயிரை வயலிலே நட்டவர் எடப்பாடியார். உழைப்புக்கு முக்கியத்துவம் தருகின்ற அந்த எடப்பாடி தேர்ந்தெடுத்த முத்துக்கள் தான் உழைக்கும் சின்னங்களாக இருக்கிற தம்பி இன்பதுரை அவர்களும் தம்பி தனபால் அவர்களும். இப்படிப்பட்ட ஒரு அணுகுமுறையை பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் இந்த மண்ணிலே விதைத்தார். பொன்மனச்செல்வி அம்மா அதை நடைமுறைப்படுத்தி மென்மேலும் உருவாக்கினார். இன்று எடப்பாடியார் தமிழ் தாய்க்கு சிறப்பை தந்திருக்கிறார். இந்த இருவரையும் எம்பிக்களாக ஆக்கியதன் மூலமாக.
இன்றைக்கு நம்முடைய புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடியாருடைய நல்ல ஆசையோடு இன்றைக்கு 2 ராஜ்யசபா எம்பிகளை எப்படி இரட்டை இருக்கிறதோ அதே போன்று இரட்டை போல் இன்றைக்கு 2 ராஜ்யசபா உறுப்பினர்களை நமக்கு தமிழகத்திற்கு அளித்திருக்கின்ற நம்முடைய ஐயா எடப்பாடியார் அவர்களை பாராட்டுகின்ற வகையிலும் அவர்களுக்கு நன்றி சொல்கின்ற விதத்திலும் இன்றைக்கு அண்ணன் கழகத்துடைய வழக்கறிஞர் பிரிவு செயலாளராக புதிதாக இன்றைக்கு ராஜ்யசபா உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கின்ற நம்முடைய அன்புக்குரிய IS Inbadurai அண்ணன் அவர்களையும், அதே போன்று நம்முடைய செங்கல்பட்டு கிழக்கு மாவட்டத்துடைய அவைத்தலைவராகவும் முன்னாள் சட்டப்பேரவை உறுப்பினராகவும் சிறப்பான முறையில் பணியாற்றிய அண்ணன் எம் தனபால் அவர்கள் வழக்கறிஞர் அவர்களையும், இன்றைக்கு இரண்டு வழக்கறிஞர்களை நமக்கு அளித்திருக்கின்ற பெருமைக்குரியவர் தான் அண்ணன் எடப்பாடியார் என்பதை நாங்கள் இந்த நேரத்தில் மனதில் நினைத்துக் கொண்டு செயல்பட வேண்டும் என்பதற்காக முதன் முதலாக திருவள்ளூர் வடக்கு மாவட்டத்தின் சார்பில் இன்றைக்கு தமிழகத்தில் 234 தொகுதிகள் இருந்தாலும் அதில் முதல் தொகுதி கும்மிடிப்பூண்டி என்றால் இரண்டாவது தொகுதி பொன்னேரி என்பதை நினைவு கூறுகின்ற வகையில், அந்த வகையில் வழக்கு என்றால் எப்பொழுதுமே வெற்றி என்பதற்கு எடுத்துக்காட்டாக இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்து நடத்த வேண்டும் என்று சொன்னவுடன் இந்த நிகழ்ச்சியை நம்முடைய வழக்கறிஞர் சார்பில் இன்றைக்கு சீரோடு சிறப்போடும் ஏற்பாடு செய்து நடத்தி கொண்டிருக்கின்ற பாசத்துக்குரிய JNN காலேஜின் சேர்மனும் கழகத்துடைய மாவட்ட வழக்கறிஞர் பிரிவு செயலாளருமான அண்ணன் ஜெயச்சந்திரன் அவர்களே, இவர்களை எல்லாம் இன்றைக்கு வாழ்த்துவதற்காக வருகை தந்திருக்கின்ற கழகத்துடைய மூத்த முன்னோடியும் மூன்று தலைமுறை நம்முடைய புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் காலத்தில் சட்டத்துறை அமைச்சராக 10 ஆண்டு காலம் பொற்கால ஆட்சியை நடத்திய போது பணியாற்றியவர். அதே போன்று புரட்சித் தலைவர் அம்மாவுடைய காலத்தில் 5 ஆண்டு காலம் சட்டத்துறை, நிதித்துறை அனைத்து துறையிலும் ஒன்றாக இணைத்து பார்த்த மும்மூர்த்தியாக இருந்து இன்றைக்கு 3 தலைமுறையை இன்றைக்கு சந்தித்து வந்திருக்கின்ற நம்முடைய கழகத்த மூத்த முன்னோடி, செய்தி தொடர்பாளர், அனைத்துலக எம்ஜிஆர் மன்ற செயலாளருமான இந்த மாவட்டத்துடைய தேர்தல் பொறுப்பாளரும் பூத் கமிட்டி அமைத்து சிறப்பான முறையில் அண்ணன் எடப்பாடியுடைய இதயத்தில் இன்றைக்கு எங்களுக்கெல்லாம் வாழ்க்கையை உருவாக்கி தந்திருக்கின்ற அன்புக்கும் மிகுந்த மரியாதைக்குரிய எங்களுடைய பூத் கமிட்டியை அமைப்பதற்கு முழுமையாக காரணமாக இருந்த இரவு பகல் பாராமல் இருந்து ஒத்துழைப்பு தங்கிய எங்கள் பாசத்துக்குரிய ஐயா பொன்னையன் மாண்புமிகு முன்னாள் அமைச்சர் பொன்னையன் அவர்களை வருக வருக என்று திருவள்ளூர் வடக்கு மாவட்டத்தின் சார்பில் வரவேற்பது மற்றற்ற மகிழ்ச்சி அடைகின்றோம்.
அனைவருடைய பெயரையும் சொல்ல வேண்டும் என்றுதான் ஆசை. ஆனால் கீழே தயாரித்து வைத்திருக்கிற கோழி பிரியாணியில் இருக்கிற கோழி கொக்கரக்கோ கொக்கரக்கோ என்று நம்மை அழைக்கிற சத்தம் நமது அடி வயிற்றிலிருந்து எழும்புகிறதால் ஒரு சிறிய உரையை மட்டும் நிகழ்த்திவிட்டு செல்லலாம் என்று இருக்கிறேன். நான் உங்களுக்கு புதியவன் அல்லன். தமிழ்நாட்டின் தென்கோடி முனையிலே, இந்திய பெருங்கடலின் ஓரத்திலே, கன்னியாகுமரிக்கு பக்கத்திலே, திருச்செந்தூர் முருகப்பெருமானுக்கு இடையிலே ஒரு தேரி காட்டிலே பிறந்த ஒரு சாதாரண வீட்டு பிள்ளை. புரட்சி தலைவரின் ரசிகன் என்பதுதான் எனக்கு இருந்த முதல் அடையாளம். உழைப்பவன் உயரணும், அவன் வாழ்வு சிறக்கணும். புரட்சி தலைவருடைய திரைப்படம் மீனவ நண்பனில் வருகிற ஒரு வசனம். இந்த வசனம் என்னை புரட்டி போட்டது. உழைப்பவன் உயரணும், அவன் வாழ்வு சிறக்கணும். வீட்டில் சொல்லாம செகண்ட் ஷோவும் போயிட்டேன். நன்றாக படிப்பவன் தான். வீட்டிலே வருத்தப்பட்டார்கள், வேதனைப்பட்டார்கள். பின்பு என்னுடைய தந்தையார் சொன்னார், இதுதான் உன் வழி என்றால், ஏனென்றால் நான் ஒரு ஆச்சாரமான கிறிஸ்தவ குடும்பத்தை சேர்ந்தவன், இதுதான் உன் வழி என்றால் நீ தேர்ந்தெடுத்துக்கொள், நீ தேர்ந்தெடுத்துக் கொண்ட தலைவன் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் தான் என்றால் வாழ்த்தி வழி அனுப்புகிறேன், சென்று வா என்று சொன்னார். இங்கு வந்து நிற்கிறேன். நான் எளியவன். சட்டக்கல்லூரியிலே எனக்கு இடம் பெற்று தந்தவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர். வலம்புரிஜான் தான் என்னை அழைத்து சென்றார். நான் ஒரு உங்களெல்லாம் உங்க முகம்லாம் எனக்கு தெரியல, என் கண்களிலே கண்ணீர் தேங்கி நிற்கிறது, திட்டு திட்டாய் தெரிகிறீர்கள். வட திசையிலே ஒரு மாவட்டத்திலே எனக்கு உங்களை பாராட்ட வேண்டும் என்று சொன்னார். நான் சொன்னேன், நான் எளியவன், பாராட்டு புரட்சி தலைவர் எடப்பாடியாருக்கு என்று இருக்கட்டும் என்று சொன்னேன். ஒரு குழந்தை பிறந்ததும் அது தாய் மடியிலே இருக்கிற போது வாடா ராஜா என்று கையை நீட்டி அழைக்கிறது போல மாவட்ட செயலாளர் என்னை அழைத்து, நீ வா, நாங்கள் உன்னை உச்சி முகர்ந்து மெச்சி புகழ வேண்டும் ராஜா, நீ வா என்று எங்கள் எல்லோரை அழைத்தார். வந்தோம். இங்கே அண்ணன் பொன்னையன் அவர்கள் இருக்கிறார். இன்றைக்கு என் தந்தை இல்லை. என்னை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய உறுப்பினராக நான் 18 வயது நிரம்பியவுடன் என்னை இந்த கழகத்திலே இணைத்து விட்டவர் அண்ணன் பொன்னையன். நான் ஒரு வரலாற்றை சொல்கிறேன். கோவை சட்டக்கல்லூரியிலே படிக்கிற போது, நான் சட்டக்கல்லூரி மாணவனாக இருக்கிற போது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலே நான் எம்ஜிஆர் ரசிகன். ஆனால் எனக்கு வாக்குரிமை வருகிற போதுதான் நான் உறுப்பினராக முடியும். நான் சட்டக்கல்லூரியிலே படித்துக் கொண்டிருக்கிற போது அண்ணன் சட்ட அமைச்சர், அவர் தலைமையில் தான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலே இணைந்து கொண்டேன். இன்றைக்கு அவர் தலைமையில் நடைபெறுகிற ஒரு கூட்டத்தில் புரட்சி தமிழர் எடப்பாடியார் என்னை எம்பி ஆக்கி அனுப்பியிருக்கிறார். அவர் தலைமை தாங்குகிறார் என்றால் இது தொண்டர்களுக்கான கட்சி என்பதற்கு இதை விட வேறு என்ன ஆதாரம் வேண்டும்? எனக்கு பெரிய பின்புலம் ஒன்றுமில்லை. நான் சொன்னேன், புரட்சி தலைவருடைய ரசிகன் என்பதுதான் எனக்கு முதல் அடையாளம். நான் சட்டக்கல்லூரியிலே படித்து முடித்துவிட்டு சென்னைக்கு வந்தேன். புரட்சி தலைவி அம்மா அவர்கள் என்னை அழைத்து அரசு வழக்கறிஞராக்கினார். அதற்கு பின்பு என்னை சட்டமன்ற உறுப்பினராக்கினார். நான் விறகாக கிடந்தேன், என்னை வீணையாக மாற்றினார்கள். நான் கல்லாக கிடந்தேன், என்னை கனியாக மாற்றினார்கள். அதை ரெண்டையும் செய்து முடித்தவர் புரட்சி தலைவர், புரட்சி தலைவி அம்மா அவர்கள். ஆக ஒரு எளிய தொண்டன் இன்றைக்கு விலாசம் பெறுகிற மாதிரி முகவரி தந்த மகராசி புரட்சி தலைவி அம்மா.
தந்தை பெரியாரை நான் பார்த்ததில்லை, பேரறிஞர் அண்ணாவை நான் கேட்டதில்லை, அவரை நான் அறிந்தவன் இல்லை. பெரியார் மிக கண்டிப்பானவர் என்று கேள்விப்பட்டிருக்கிறேன், அண்ணா மிக கனிவானவர் என்று நான் படித்திருக்கிறேன். புரட்சி தலைவருடைய சுவாச காற்று என் மீது பட்டிருக்கிறது, மூச்சு காற்று என் மீது பட்டிருக்கிறது. அதுவே என்னுடைய பிறவி பயன் என்று நினைக்கிறவன் நான். புரட்சி தலைவருடைய கனிவும் புரட்சி தலைவி அம்மாவுடைய கண்டிப்பும் அண்ணாவையும் பெரியாரையும் எனக்கு பாடமாக சொல்லித் தந்தது. அந்த இரண்டையும் கலந்த கலவையாக இருக்கிறவர் தான் அண்ணன் எடப்பாடியார். எனவேதான் எத்தனையோ தலைவர்கள், எத்தனையோ என்னை விட திறமையான, எங்களை விட முதன்மையான, எங்களை விட அதிக வாய்ப்புள்ள, திறமையுள்ள, தகுதியுள்ளவர்கள் இருந்தார்கள். ஆனாலும் எங்கள் இருவரையும் எளியவர்கள் எங்கள் இருவரையும் அடையாளம் கண்டு இன்றைக்கு நாடாளுமன்ற பேரவைக்கு சென்று வா என்று அனுப்பியிருக்கிறார்கள். நான் 49 ஓட்டுல ஜெயிச்சேன். அந்த வழக்கு இன்னும் உச்ச நீதிமன்றத்தில் இருக்கு. வக்கீல்னா வக்கீல், நீதாண்டா வக்கீல் என்று சொல்லுகிற வகையில் ஒரு ஸ்டே, அது காங்கிரீட் போட்ட மாதிரி சுப்ரீம் கோர்ட்ல இன்று இருக்கு. வெற்றி பெற்றவன் நான், ஆனால் தவறாக கட்டமைக்கப்பட்டது. எனவேதான் நான் அதுல ஸ்டே வாங்க முடிஞ்சது. ஆக சட்டமன்றத்திலே இங்கே மாவட்ட செயலாளர் பேசும்போது சொன்னார், சட்டமன்றத்திலே நான் இன்பதுரை பேசினால் இன்னைக்கு முதலமைச்சராக இருக்கிற ஸ்டாலின் கலங்குவார் என்று சொன்னார். பல்வேறு சந்தர்ப்பங்கள். எனவே அவர்கள் முடிவெடுத்தார்கள், இன்பதுரையை இனி சட்டமன்றத்துக்குள் நுழைய விடக்கூடாது என்று முடிவெடுத்தது திமுக. அப்படியா? சட்டமன்றம் உனக்கு இல்லையா? நான் அனுப்புறேன்டா பாராளுமன்றத்திற்கு, அங்கு போய் இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய முகத்திரையை கிழி என்று அனுப்பினார். அதுதான் தலைமை.
மாண்புமிகு வருங்கால முதலமைச்சர் புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்கள் ஆணைக்கிணங்க இங்கே நடக்கிற எங்களை ராஜ்யசபா உறுப்பினர்களாக நியமித்தமைக்காக புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்களுக்கு நன்றி சொல்லுகின்ற கூட்டமாகவும் எங்களுக்கு பாராட்டு தெரிவிக்கின்ற கூட்டமாகவும் நடக்கின்ற இந்த கூட்டம், இந்த கூட்டத்தை பொறுத்த வரைக்கும் இது நன்றி சொல்லுவது பாராட்டு தெரிவிப்பது மட்டுமல்ல, வருகின்ற போதே வரவேற்பை பார்த்தோம், இந்த கூட்டத்தினுடைய எழுச்சியை பார்த்தோம். வழக்கறிஞர் பிரிவின் சார்பாக நடக்கின்ற இந்த கூட்டம், மாவட்ட கழக செயலாளர் அன்பு சகோதரர் பலராமன் தலைமையிலே நடக்கின்ற இந்த கூட்டம், வழக்கறிஞர் பிரிவினுடைய செயலாளர் அன்பு சகோதரர் ஜெயச்சந்திரன் நடத்துகின்ற இந்த கூட்டம், வழக்கறிஞர்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து நடத்துகின்ற இந்த கூட்டம், கழகத்தின் பொறுப்பாளர்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து நடத்துகின்ற இந்த கூட்டம் ஒரு எழுச்சிமிக்க கூட்டமாக இருந்ததை நாம் பார்க்கின்ற போது இது 2026இல் புரட்சி தமிழர் எடப்பாடியார் முதலமைச்சராக அமர்வதற்கான ஒரு அறிகுறியான கூட்டமாக இது இருக்கிறது என்பதை எங்களால் புரிந்து கொள்ள முடிந்தது. ஆக இப்படிப்பட்ட நிகழ்ச்சியிலே நிகழ்ச்சியை தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கிற எனது அன்பிற்கினிய சகோதரர், மாவட்ட கழகத்துடைய செயலாளர், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அன்பு சகோதரர் ஸ்ரீ எம்பி பலராமன் அவர்களே, நிகழ்ச்சியை முன்னிலை வகித்துக் கொண்டிருக்கிற வழக்கறிஞர் பிரிவினுடைய மாவட்ட செயலாளர் அன்பு சகோதரர் வழக்கறிஞர் ஜெயச்சந்திரன் அவர்களே,
நில விற்பனையில் நம்பிக்கையான நிறுவனம் ஜிஆர்எஸ் என்டர்பிரைசஸ், பெரியபாளையம் அருகே, வடமதுரை, எர்ணாகுளம் மெயின் ரோடு. அனைத்து இசைகளும் கற்க சிறந்த இடம் வேப்பம்பட்டு ஏஜே மியூசிக் அகாடமி, அப்போலோ பார்மசி மேல்தளத்தில்.